அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இயேசுவை அறிவிக்க இந்தியாவுக்கு வந்து அதனாலேயே மறைசாட்சியான இரண்டாவது நபர் அந்தோணி கிரிமினாலி. ராமேஸ்வரத்துக்கு போனோம் அப்படின்னா பாம்பன் பாலத்துக்கு 11 கிலோமீட்டருக்கு முன்னதாகவே வேதாளை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வேதாளை கிராமத்துல தான் அந்தோணி கிரிமினாலி கொலை செய்யப்பட்டார். சரி, அந்தோணி கிரிமினாலி எந்த நாட்டுக்காரர்? அவருடைய இளமை பருவம் எப்படி இருந்தது? எதற்காக இந்தியாவிற்கு வந்தார்? எதற்காக வேதாளை வந்தார்? என்ன வகையான துயரத்தை எல்லாம் அனுபவித்து அவர் இயேசுவுக்காக மறைசாட்சியானார் என்பதைத்தான் இந்த காணொளியில் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்வதோடு லைக், கமெண்ட், ஷேர் செய்து மற்றவர்களோடு பகிர்ந்து இந்த நற்செய்தி பணியில் பங்கெடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 1520வது வருஷம் இயேசு சபை தொடங்கப்படுவதற்கு முன்பதாக பிறந்தவர்தான் அந்தோணி கிரிமினாலி. இத்தாலி நாட்டில் பார்மா என்ற மறைமாவட்டத்தில் உள்ள சிஸ்ஸா என்பதுதான் இவருடைய கிராமம். குடும்பத்தில் பிறந்த 7 குழந்தைகளுள் மூன்றாவது முத்து அந்தோணி கிரிமினாலி. சிறு வயதிலிருந்தே நன்றாக பக்தியோடு இருந்தவர். எந்த அளவுக்கு என்றால், இவருடைய கிராமத்தில் இருக்கிற மோட்சராக்கினி ஆலயத்தில் மோட்சராக்கினி அன்னைக்கு முன்பாகவும் அங்கிருந்த ஜபமாலை அன்னைக்கு முன்பாகவும் தினம்தோறும் ஜபமாலை ஜபிக்கிற பழக்கம் இவருக்கு இருந்திருக்கிறது. இவருடைய கிராமத்திற்கு அருகிலே ஒரு தோட்டக்காடு உண்டு. இந்த பெயர்களை எல்லாம் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், பின்னால் இதற்கு ஒரு தொடர்பு இருக்கிறது. அந்த தோட்டக்காட்டிலே முள் மாதா என்று ஒரு மாதா இருக்கிறார்கள். அது என்ன முள் மாதா? அன்னை மரியாள் இயேசு பாலகனை சுமந்து இருக்கிறார். இயேசு பாலகனின் கையிலே ஒரு கிளை, அந்த கிளையிலே முள் இருக்கிறது, அது முள்முடி போன்று. எனவே மக்கள் அதை முள் மாதா என்று அழைத்தார்கள். அடிக்கடி தோட்டக்காட்டுக்கு சென்று முள் மாதாவுக்கு முன்னால் முழந்தாள் படியிட்டு ஜெபித்தவர் தான் இந்த அந்தோணி கிரிமினாலி. இப்பொழுது 1540ஆம் ஆண்டு இயேசு சபை உதயமாகிறது. இயேசு சபையின் முன்னோடியாகவும் இஞ்ஞாசியாருடைய தோழராகவும் ஆன்மீக வழிகாட்டியாகவும் விளங்கிய அருள் தந்தையும் புனிதருமான பீட்டர் ஃபேவர் அவர்கள் பல்வேறு இடங்களுக்கு நற்செய்தி அறிவிக்க சென்று இந்த சிசா என்ற இந்த கிராமத்திற்கும் நற்செய்தி அறிவிக்க வந்திருக்கிறார். தொடர்ந்து அவருடைய மறையுரையை கேட்ட அந்தோணி கிரிமினாலிக்கு தானும் ஒரு அருள் தந்தையாக வர வேண்டும், இறைவனுடைய அழைப்பு வேண்டும் என சொல்லி ஏங்கி ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். இவர் எந்த அளவுக்கு ஜெபிக்கிறார், எந்த அளவிற்கு ஆண்டவரோடு ஐக்கியமாயிருந்தார் என்பதை இயேசு சபையின் வரலாற்று எழுத்தாளர்களுள் ஒருவரான பார்த்தோலி என்பவர் சொல்லுகிறார். அந்தோணி கிரிமினாலி ஒரு புதிய சாமுவேல்.
நம் விவிலியத்திலே வாசிக்கிறோமே, சிறுவனான சாமுவேலை கடவுள் பெயர் சொல்லி அழைத்தார் என சொல்லி ஆலயத்திலேயே இருந்து ஆலய பணிகளை செய்து அதன் வழியாக அந்த அழைத்தலை பெற்றானே சாமுவேல், அதே போல புதிய சாமுவேல் என்று அந்தோணி கிரிமினாலியை குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, இயேசு சபையில் சேர்ந்து 22 வயதில் இறந்த புனித ஜான் பெர்குமான்ஸுக்கெல்லாம் முன்னோடி இந்த அந்தோணி கிரிமினாலி என்று பதிவு செய்திருக்கிறார். ஆக தாழ்ச்சியிலும் பண்பிலும் ஜெபத்திலும் ஈடுபட்டு இருந்த அந்தோணி கிரிமினாலி பீட்டர் ஃபேவருடைய மறையுரையால் இன்னும் ஈர்க்கப்பட்டு இயேசு சபையில் சேர முடிவெடுக்கிறார். தன்னுடைய கிராமத்திலிருந்து நடந்து உரோமை சென்று இஞ்ஞாசியாரை சந்திக்கிறார். இஞ்ஞாசியாரிடம் அவர் கேட்டது, தந்தையே, இந்த துறவு சபையில் சேர்ந்து அருள்பணியாளராக அருள்பொழிவு செய்யப்படுவதற்கு நான் தகுதியற்றவன். அதனால் உங்கள் சபையில் உங்களோடு சேர்ந்து உங்களுக்கான உதவிகளை செய்ய ஒரு பணியாளராக என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று கேட்கிறார். இஞ்ஞாசியார் அவர்களும் இந்த சிறுவனை பரிசோதித்து பார்ப்பதற்காக பணியாளராகவே சேர்த்துக் கொள்கிறார். சின்ன சின்ன உதவிகளை செய்து தன்னுடைய ஜபத்தாலும் தாழ்ச்சியாலும் உழைப்பாலும் தனக்கு இருக்கிற அழைத்தலை அவர் மெய்ப்பித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த வேளையில்தான் சிசாவிலிருந்து ஒரு தகவல் வருகிறது, அந்தோணி கிரிமினாலுடைய அம்மா இறந்து விட்டார் என்றும், அந்த இழப்பை தாங்க முடியாமல் தந்தை நோய்வாய்ப்பட்டு மிகவும் துயருகிறார் என்றும், மகனை பார்க்க ஆவலாய் இருக்கிறார் என்று தகவல் வருகிறது. இஞ்ஞாசியார் சொல்கிறார், நீ போய் வா. ஆனால் அந்தோணி கிரிமினாலி, இல்லை இல்லை, நான் அழைத்தலுக்காக, நான் உங்களோடு இருப்பதற்காக வந்திருக்கிறேன், நான் வீட்டிற்கு செல்லவில்லை. ஆனால் இஞ்ஞாசியார் அவர்கள், நீ ஒரு மகனாக சென்று நீ பார்க்க வேண்டாம், மாறாக ஒரு அப்போஸ்தலராக, ஒரு திருத்தூதராக நீ சென்று உன் தந்தையை பார், அவரை கவனித்துக்கொள், மீண்டும் திரும்பி வா என்று அனுப்பிவிடுகிறார். இதுவும் கூட ஒரு வகையான பரிசோதனை தான். எங்கே அவர் திரும்பி வருவாரா மாட்டாரா என. அந்தோணி கிரிமினாலி மீண்டும் நடந்து சிஸ்ஸா கிராமத்துக்கு போகிறார். தந்தையோடு இருக்கிறார். மகனை பார்த்த மகிழ்ச்சியிலும் மகனிடம் விளங்கிய அந்த ஆன்மீக ஆறுதலிலும் இறைவனின் அருளிலும் தந்தை முழுமையாக சுகம் பெறுகிறார். சில நாட்கள் தந்தையோடு இருந்துவிட்டு மீண்டும் நடந்து ரோமைக்கு வந்து இஞ்ஞாசியாரை சந்திக்கிறார் அந்தோணி கிரிமினாலி. அந்தோணி கிரிமினாலியின் ஆன்மீகத்தையும் உறுதிப்பாட்டையும் கண்ட இஞ்ஞாசியார் நவதுறவியாக அவர் ஏற்றுக்கொள்கிறார். பயிற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த பயிற்சி காலத்தில் இந்தியாவிலிருந்து ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தை எழுதியவர் புனித பிரான்சிஸ் சேவியர் சவேரியார். அந்த கடிதத்தில் அவர் சொல்லுகிறார், இங்கே ஆன்மீக பணிக்காக, நற்செய்தி பணிக்காக நிறைய குருக்கள் தேவைப்படுகிறார்கள், எனவே குருக்களை அனுப்பி வையுங்களே. இப்பொழுது 5 பேரை இஞ்ஞாசியார் தேர்வு செய்கிறார். அந்த ஐவரில் ஒருவர் அந்தோணி கிரிமினாலி. ஒரு குறிப்பிட்ட நாளில் ரோமையிலிருந்து போர்ச்சுக்கல் நோக்கி அவர்கள் நடக்க தொடங்குகிறார்கள். ஏனென்றால் போர்ச்சுக்கலில் லிஸ்பனிலிருந்து தான் கப்பல் புறப்பட வேண்டும். ஒரு நாள் 2 நாட்கள் அல்ல, 4 மாதங்கள் அவர்கள் நடக்கிறார்கள்.
அந்த நடந்து வருகிற பொழுது அவர்கள் பிரான்ஸை கடக்க வேண்டும், ஸ்பெயினை கடக்க வேண்டும். பிரான்சும் ஸ்பெயினும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு சவால்களை, அடி உதைகளை, அவமானங்களை வழியிலே சந்தித்து சந்தித்து தான் 4 மாதங்களாக நடந்து போர்ச்சுக்கல் வந்து சேர்கிறார்கள். போர்ச்சுக்கலிலே இருக்கிற பொழுதுதான் 1544ஆம் ஆண்டு அந்தோணி கிரிமினாலி அவர்கள் மூன்று ராஜாக்கள் திருவிழா அன்று, திருக்காட்சி பெருவிழா அன்று அருட்பணியாளராக அருட்பொழிவு பெறுகிறார். அருட்பொழிவு பெற்ற பிறகு இந்தியாவுக்கு பயணிக்கிற நாளுக்காக அவர் காத்திருக்கிறார். அந்த நாளும் வருகிறது. ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி ஒரு கப்பல் புறப்படுகிறது. அந்த கப்பலிலே அந்தோணி கிரிமினாலி ஏறி பயணம் புறப்படுகிறார். அந்தோ பரிதாபம், சில நாட்களிலேயே அந்த கப்பல் பழுதடைந்து மீண்டும் துறைமுகத்துக்கு லிஸ்பனுக்கே திரும்பி விடுகிறது. அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிற வேளையிலே ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். மறு ஆண்டு 1545ஆம் ஆண்டு அடுத்த கப்பல் புறப்படுகிறது. அந்த கப்பலில் ஏறி அந்தோணி கிரிமினாலி கோவா வந்தடைகிறார். கோவா வந்து அவருக்கு பல்வேறு இடங்களில் பணியாற்றுவதற்காக அங்கே குருக்கள் அங்கங்கே சென்று கொண்டிருக்கிறார்களே, அந்தோணி கிரிமினாலியை பரதர் தேசம் அல்லது சிலாபத்துறை நாடுகள் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பகுதிக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அது என்ன சிலாபத்துறை நாடுகள் அல்லது பரதர் நாடு? கன்னியாகுமரியிலிருந்து ராமேஸ்வரம் உள்ளிட்ட அந்த பகுதி சிலாபத்துறை நாடுகள் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பகுதியில் பிரான்சிஸ் சவேரியார் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்பதாகவும் ராமேஸ்வரம் பகுதியில் நற்செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் கூட சிலர் திருமுழுக்கு பெற்றுவிட்டார்கள், தொடர்ந்து அவர்கள் வழிநடத்த ஆளில்லை. இன்னும் சிலர் தாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கப்படவில்லை. தொடர்ந்து குருக்களுடைய தேவை இருக்கிறது. பிரான்சிஸ் சவேரியாரோடு சேர்ந்து அந்தோணி கிரிமினாலி அவர்கள் பல்வேறு பகுதிகள் நடந்து நற்செய்தி அறிவிக்கிறார். கடற்கரை பகுதிகளுக்கு சென்று வந்தவர்களுக்கு தெரியும், நிறைய மணல் பகுதி. அதுவும் ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்பதாக யோசித்து பாருங்களே, அதிகமாக மணல் பகுதியும் முற்காடுகளும் நிறைந்த பகுதி. அதோடு நடந்துதான் அவர் நற்செய்தி அறிவிக்கிறார். எந்த அளவிற்கு அந்தோணி கிரிமினாலி நற்செய்தி அறிவித்து இருக்கிறார் என்றால், பிரான்சிஸ் சேவியர் அவர்கள் இஞ்ஞாசியார் கடிதத்திலே சொல்லுகிறார், அந்தோணி கிரிமினாலி அவர்கள் புனிதர் போல செயல்படுகிறார், நற்செய்தி அறிவிப்பதற்காக கடவுளால் தேர்வு செய்யப்பட்ட உண்மையான ஒரு பணியாளர் என்று எழுதுகிறார். மேலுமாக என்ரிகஸ் என்ற தந்தை எழுதுகிறார், கிரிமினாலியுடைய உள்ளத்தில் நற்செய்தி அறிவிக்க வேண்டும், நிறைய ஆன்மாக்களை மீட்டு வர வேண்டும் என்கிற ஆவல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆவலின் மிகுதியால் அவர் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியையும் கடவுள் நிறைவாக ஆசீர்வதிப்பதுடன் அதை நிறைவேற்றுவதற்கான ஞான திடத்தையும் உடலுக்கான வலுவையும் கடவுள் அவருக்கு கொடுக்கிறார் என்று பதிவு செய்திருக்கிறார். ஆக இந்த அளவுக்கு வலுவோடும் ஞான திடத்தோடும் பலத்தோடும் அந்தோணி கிரிமினாலி நற்செய்தியை அறிவித்து வருகிற வேளைகளே புன்னை காயலை மையமாக வைத்து அவர் அங்கே இருந்து பல்வேறு குருக்களை பல்வேறு இடங்களுக்கு அனுப்பக்கூடிய பொறுப்புக்கும் வந்து சேர்கிறார். புன்னைக்காயல் என்பது அந்த காலத்தில் கொஞ்சம் பெரிய ஊராக, போர்ச்சுகீசியருக்கும் உள்ளூர் மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் ஒரு மைய தளமாக விளங்கி இருக்கிறது. பல்வேறு இடங்களுக்கும் நற்செய்தி அறிவிக்க குருக்களை அனுப்பி வந்தாலும் அந்தோணி கிரிமினாலி அவர்கள் தானும் பல்வேறு இடங்களுக்கு சென்றிருக்கிறார். அதில் குறிப்பாக ஒரு முறை பார்க்கிறார், பிரான்சிஸ் சவேரியார் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட குருவை அழைத்து, நீங்கள் ராமேஸ்வரம் பாம்பன் வேதாளை அந்த பகுதிக்கு செல்லுங்கள், நிறைய மக்களுக்கு இன்னும் திருமுழுக்கு கொடுக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஏதோ அந்த அருள் தந்தை செல்லவில்லை. எனவே அந்த இடத்திற்கு தானே போவோம் என்று சொல்லி அந்தோணி கிரிமினாலி புறப்பட்டு போயிருக்கிறார். அவர் கால்நடையாக நடந்து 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 அந்த பகுதிகளுக்கு சென்று நற்செய்தி அறிவிக்கிறார். ஆனால் அவர் சென்ற அந்த காலகட்டத்தில் அங்கு வேறொரு பிரச்சனை இருக்கிறது. அதாவது அங்கிருந்த ஒரு சேனாதிபதி, அவரும் ஒரு கிறிஸ்தவர் தான். கிறிஸ்துவுக்காக நிறைய உழைக்க வேண்டும், நிறைய ஆன்மாக்களை மீட்க வேண்டும் என சொல்லி ஆர்வம் அவருக்கும் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த பகுதியில் இருந்த இஸ்லாமியர்கள், அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த இந்து சமயத்தை சேர்ந்த பூஜாரிகள் எல்லோருக்கும் போர்ச்சுகீசியருக்கு மேலும் கோபம், அந்த பிரிட்டிஷாருடைய வியாபாரத்தோடு சேர்ந்து கொண்ட கிறிஸ்தவர்கள் மீது கோபம், கிறிஸ்தவர்களாக திருமுழுக்கு கொடுக்கின்ற பாதிரிமார்கள் மீது கோபம் என சொல்லி உள்ளூர் மக்கள் கோபத்தோடு இருக்கிற அந்த காலகட்டத்தில் இந்த கிறிஸ்தவ சேனாதிபதி ராமேஸ்வரத்துக்கு போகிற ஒரு வழித்தடத்தை சிதைத்து விடுகிறார். இந்த வழித்தடம் சிதைக்கப்பட்ட பிறகு அங்கிருந்த மக்களுக்கு கோபம், குறிப்பாக அந்த பூஜாரிகளுக்கு கோபம். அந்த பூஜாரிகள் ஒன்று சேருகிறார்கள், மக்களை மதத்தின் பெயரால் ஒன்று திரட்டுகிறார்கள், அரசரிடம் சென்று அரசரை நம்ப வைக்கிறார்கள். நம்முடைய தெய்வத்துக்கு ஆபத்து வந்துவிட்டது, நம்முடைய மக்களுக்கு ஆபத்து வந்துவிட்டது என்று சொல்லி நம்ப வைத்து அவர்கள் படையை திரட்டுகிறார்கள். படையை திரட்டி அந்தோணி கிரிமினாலி இருக்கிற பகுதியை நோக்கி அவர்கள் வரத் தொடங்குகிறார்கள். இங்கு ஒன்று கவனிக்க வேண்டும், வேதாள என்பது போர்ச்சுகீசியருக்கான ஒரு படைத்தளமாக இருந்திருக்கிறது. படைத்தளம் என்றால் கோட்டை கொத்தளம் இல்லை, வீரர்கள் இல்லை, மாறாக தீவுக்கு மற்ற தீவுகளுக்கு செல்வதற்கு முன்பதாக அங்கே இருக்கக்கூடிய இடமாக, ஆபத்து வந்தால் தீவுக்கு சென்று மக்களை மீட்கக்கூடிய அல்லது தன்னுடைய படையை கப்பலை காப்பாற்றக்கூடிய ஒரு தளமாக வேதாளை இருந்திருக்கிறது. இந்த வேதாளையில் அவர்கள் நிச்சயமாக பிரிட்டிஷார் இருப்பார்கள், இந்த கிறிஸ்தவ பாதிரியார் இருப்பார் என சொல்லி அவர்கள் ஒன்று திரண்டு வருகிறார்கள். அவர்கள் ஒன்று திரண்டு வருகிற தகவல் கேள்விப்பட்டவுடன் சேனாதிபதி தப்பித்து ஓடத் தொடங்குகிறார். அருள் தந்தை அவர்கள் ஆலயத்திலே இருக்கிறார், புது கிறிஸ்தவர்களோடு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். சேனாதிபதி வந்து, தந்தையை புறப்பட்டு விடுங்கள், விரைவாக சென்று விடுவோம், உங்களை உயிருக்கு ஆபத்து என்று சொல்கிறான். இல்லை இல்லை, நான் இந்த மக்களை விட்டு விட்டு வர முடியாது, ஒரு ஆயனாக ஆடுகளை தவிக்க விட்டு வர முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன் என்று சொல்கிற பொழுது உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்கிறார் சேனாதிபதி. என் உயிரே போனாலும் பரவாயில்லை, இந்த மக்களோடு தான் இருப்பேன் என்கிறார். ஒரு கட்டத்தில் நீங்கள் புறப்படுங்கள் என்று சொல்லுகிற பொழுது குறைந்தபட்சம் இந்த மக்களை உங்களோடு பாதுகாப்பாக கப்பலிலே அழைத்துச் செல்லுங்கள் என்கிறார் அந்தோணி கிரிமினாலி. எல்லோரும் கடற்கரைக்கு போகிறார்கள். சேனாதிபதி கப்பலில் ஏறுகிறார். முடிந்த அளவுக்கு மக்கள் கப்பலில் ஏறுகிறார்கள். எல்லாராலும் செல்ல முடியவில்லை. திடீரென்று படைகள் சூழ்ந்து விட்டன. நிறைய மக்கள் கொல்லப்படுகிறார்கள். தப்பித்து ஒரு சிலர் கடலிலே குதிக்கிறார்கள். நீந்தியவர்கள், நீந்த முடிந்தவர்கள் உயிரோடு அடுத்த தீவுகளுக்கு போகிறார்கள். நீந்த முடியாதவர்கள், நீந்த தெரியாதவர்கள் அங்கே கடலிலே மடிந்து போகிறார்கள். சூழ்ந்து வந்த வீரர்களில் ஒருவன் ஈட்டியை எடுக்கிறான். அருள் தந்தை அந்தோணி கிரிமினலுடைய இடதுபுற விழாவிலே இறக்குகிறார். இடதுபுற விழாவிலே இறங்கிய அந்த ஈட்டியை அவன் உருவிய பொழுது ரத்தம் பீரிட்டு கொப்பளித்து விழுகிறது. அருள் தந்தை அவர்கள் மண்ணிலே விழுகிறார். விழுந்த அவருக்கு மனதிலெல்லாம் ஒரே ஏக்கம், என்னுடைய உயிர் இங்கே போகக்கூடாது, நான் ஆலயத்திற்கு சென்று ஆலயத்தில் தான் என் உயிர் போக வேண்டும் என்று சொல்லி எழுந்து நடக்க தொடங்குகிற பொழுது மீண்டும் ஈட்டியை அவன் மீண்டும் அதே இடத்திலே சொருகுகிறான். இப்பொழுது ஈட்டி அவர் விழாவிலே சிக்கி கொண்டது. அந்த ஈட்டியோடு அவர் விழுகிறார். ரத்தம் தோய்ந்து ரத்தம் ஊற ஊற கிடக்கின்ற அந்த மேலாடையை அவர்கள் பீத்து எடுக்கிறார்கள். மேலாடை பீத்து எடுக்கப்பட்ட பிறகும் அவருக்கு இருந்த ஒரே எண்ணமாக ஆலயத்தில் சென்று தான் மடிய வேண்டும் என சொல்லி மீண்டும் அவர் புறப்படுகிற பொழுது ஈட்டியை எடுத்து வலதுபுற விழாவிலே அவன் சொருகுகிறான். மொத்தமாக நிலைகுலைந்து அந்தோணி கிரிமினாலி கீழே விழுந்த பிறகு தன் வாளை உருவி அந்தோணி கிரிமினாலுடைய தலையை வெட்டி அவரை கொலை செய்கிறார். நற்செய்தி அறிவிக்க வந்த அந்தோணி கிரிமினாலி நம்முடைய மண்ணில் வேதாளையில் இன்றைய சிவகங்கை மறைமாவட்டத்திலே அவர் உயிர் துறக்கிறார். இந்தியாவுக்கு நற்செய்தி அறிவிக்க வந்து உயிர் துறந்த இரண்டாவது மறைசாட்சி, இயேசு சபையின் முதல் மறைசாட்சியாக அங்கே உயிர் துறக்கிறார். அந்தோணி கிரிமினாலுடைய காலத்திலே பணியாற்றிய 6 குருக்கள் இதை குறித்து கோவாவில் இருந்த பேராயருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அதில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், கொலை செய்யப்பட்ட பிறகு அந்த வெட்டி எடுக்கப்பட்ட தலையையும் அவருடைய உடையையும் ஒரு நீண்ட கம்பில் கட்டி தொங்க வைத்தார்கள். இயேசுவை பின்பற்றுகிறவர்களுக்கு இத்தகைய அவமானம் கிடைக்கும் என சொல்லி மக்களை பயமுறுத்துவதற்காக அவர்கள் கம்பிலை கட்டி தொங்க வைத்தார்கள் என்று எழுதுகிறார். இன்னொரு குரு எழுதுகிறார், அவருடைய தலையை எடுத்துக்கொண்டு ராமேஸ்வரம் தீவில் உள்ள இந்து கோவிலிலே அவர்கள் அவர்களுடைய தெய்வத்துக்கு அதை காணிக்கையாக கொடுத்தார்கள் என்று பதிவு செய்திருக்கிறார். தப்பித்து ஓடிய மக்கள், புதரிலே ஆங்காங்கே பதுங்கி இருந்தவர்கள் திரும்பி வருகிறார்கள். காவலர்கள் அந்த இடத்தை விட்டு சென்ற பிறகு ஆங்காங்கே ஒளிந்திருந்த மக்கள் மீண்டு வருகிறார்கள். வந்து அருள் தந்தையை அடக்கம் செய்வதற்காக அந்த மணற்காட்டிலே மணலை கொஞ்சம் வேகமாக எடுத்து தந்தையை அடக்கம் செய்துவிட்டு ஓடிவிடுகிறார்கள். ஒன்றிரண்டு நாள் போகிறது. அந்த தப்பித்து ஓடிய சேனாதிபதியுடைய சகோதரன் வருகிறார்.
மக்கள் அதிக நடமாட்டம் உள்ள வேறொரு இடத்தில் இன்னொரு நாள் புதைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்து ஆழ குழி தோண்டி அருள் தந்தை கிரிமினாலியுடைய உடலை அங்கே அடக்கம் செய்துவிட்டு போகிறார். நாட்கள் ஆகிறது. வேறொரு இடத்தில் அந்த உடலை புதைக்கலாம் என சொல்லி அவர்கள் தேடி போகிறார்கள். அந்தோ பரிதாபம், எங்கே புதைத்தார்கள் என்பதை அவர்களால் கண்டுபிடிக்க முடியாமல் போய்விட்டது. என்றால் முழுக்க முழுக்க மணல் காடு. அவர் கொலை செய்யப்பட்டது 1549ஆம் ஆண்டு மே மாதம் கடைசியில் அல்லது ஜூன் மாதம் தொடக்கத்தில். புழுதி அதிகமாக பறக்கின்ற ஒரு காலம். அந்த புழுதியில் எங்கே புதைத்தார்கள் என்றே அவரால் கண்டுபிடிக்க முடியாமல் போய்விட்டது. இன்று வரை அவரை எங்கே புதைத்தார்கள் என்பதே யாருக்கும் தெரியவில்லை. ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், இல்லை இல்லை, இவர் வேதாளையில் கொல்லப்படவில்லை, புன்னைக்காயலில் அல்லது மணப்பாட்டில் கொல்லப்பட்டார் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அந்த காலத்தில் அதிகமாக புன்னைக்காயலில் அருள் தந்தையர்கள் இருந்தார்கள். புன்னைக்காயல் என்கிற பெயர் வெளிநாடுகளிலும் மறைப்பணியாளர்களிடம் அதிகமாக புழங்கப்பட்ட பெயர். ஆனால் வரலாற்றில் தொடர்ந்து பார்க்கிற பொழுது அவர் வேதாளையில் கொல்லப்பட்டார் என்பதை நிரூபணமாகியிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த ஆண்டோடு 477 ஆண்டுகள் ஆகிவிட்டன அந்தோணி கிரிமினாலி அவர்கள் கொலை செய்யப்பட்டு. அவர் இன்னும் இறை ஊழியராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் காலத்து தரவுகள் நிறைய இப்பொழுது நமக்கு இல்லை. ஆனாலும் இன்றும் அந்தோணி கிரிமினாலியை குறித்த விசுவாசம் கடற்கரைகளிலே மக்கள் மத்தியில் ஆழ வேரூன்றி இருக்கிறது. அந்தோணி கிரிமினாலி என்கிற பெயரை தன்னுடைய குழந்தைகளுக்கு இந்த காலத்திலும் வைப்பதை நான் பார்த்திருக்கிறேன். எனவே அந்தோணி கிரிமினால் வழியாக தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். அந்த ஆலயத்திற்கு போக விரும்புகிறவர்கள் நீங்கள் திருப்பயணமாக செல்லலாம். இல்லை என்றால் ராமேஸ்வரம் போகிறவர்கள் ராமேஸ்வரத்துக்கு முன்பதாகவே வேதாலையிலே இறங்கி அந்தோணி கிரிமினாலியை சந்தித்து விட்டு நீங்கள் ஜெபித்து விட்டு செல்லலாம். எப்பொழுதும் ஆலயம் திறந்திருக்கும். ஒருவேளை நீங்கள் செல்கிற பொழுது ஆலயம் பூட்டப்பட்டு இருந்தால் ஆலயத்திற்கு அருகிலேயே புனித அன்னாள் அருட்சகோதரிகள் அவருடைய மடமும் பள்ளிக்கூடமும் இருக்கிறது. கோவிலின் சாவி அவர்களிடமும் இருக்கிறது. நீங்கள் அவர்களை சென்று சந்தித்து கேட்டால் அவர்களே திறந்து நீங்கள் ஜெபிப்பதற்கு உதவி செய்வார்கள். புனித அந்தோணி கிரிமினால் வழியாக நாம் அனைவரும் ஜெபிப்போம். நாம் எல்லோரும் கிறிஸ்தவர்களாக இருப்பதற்கு எங்கோ பிறந்து இங்கு வந்து நற்செய்தி அறிவித்து உயிர் தியாகம் செய்த அந்தோணி கிரிமினாலி வணக்கத்துக்குரியவராக, முத்திப்பேறு பெற்றவராக, புனிதராக உயர்த்தப்படுவதற்கு நம் எல்லோருடைய ஜெபமும் தேவைப்படுகிறது. நாம் ஜெபித்து அந்தோணி கிரிமினால் வழியாக புதுமைகளை பெறுவோம். நம்முடைய வேர் அவர், அந்த வேரை பற்றி கொள்வோம். அவருடைய விசுவாசமும் அந்த திடமும் அந்த நம்பிக்கையும் நம்மோடு இருக்கட்டும். ஆண்டவர் இயேசு நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அந்தோணி கிரிமினாலி புனிதராகும் நாளுக்காக நாம் காத்திருப்போம். இந்த நாளில் நீங்கள் நலமோடு மகிழ்ந்திருக்க அந்தோணி கிரிமினாலி வழியாக இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.